வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1102ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க, புது வீடுங்க இது, டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. இந்த வீடு வந்துங்க சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இதுக்கு பக்கத்து வீடு தான் இருக்குதுங்க. அதில் வந்து ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால இந்த இடத்த வீடியோ எடுத்திருக்கோம். சேம் இதே மாதிரி தான் இருக்குங்க அந்த வீடும். வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சு 2 BHK புது வீடுங்க இது. மொத்தம் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் வந்துங்க பண்ணிக்கிறாங்க. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூம், மாடிக்கு ஒர்க் படின்னு இருக்குது. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் வித் டிவி யூனிட்டோட 4க்கு 2 டைல்ஸ் போட்டுங்க, பட்டி பார்த்துங்க, பெயிண்டிங்கும் பண்ணியிருக்காங்க. வித் கபோர்ட் ஒர்க்கோடய ஃபினிஷிங்காக இருக்குங்க இந்த வீடு. டபுள் பெட்ரூம் வீடுங்க. அதில் 2 பெட்ரூம்லேயுமே வந்துங்க உங்களுக்கு அட்டாச் வந்துடும். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்குது. இது வந்து அட்டாச் வந்துடுங்க. அட்டாச் பார்த்தீங்கன்னா 4க்கு 8ங்கிற சைஸில் இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் டைல்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. சுவிட்சஸுமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க, மாடுலர் கிச்சனாகவே கொடுத்துருக்காங்க. 8க்கு 8ங்கிற சைஸில் அமைச்சிருக்குதுங்க. இது எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, செல்ஃப் எல்லாமே வச்சுமுங்க, பக்காவாக ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரி இருக்குங்க. பேங்க்கு லோனும் பண்ணி கொடுத்துடலாம். 70 to 80% வரைக்கும் சிபில் ஸ்கோரை பொறுத்துங்க பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. இதுக்குமே வந்துங்க கபோர்ட் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இந்த அவுட்டர் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னாங்க 3க்கு 6ங்கிற சைஸில் இருக்குது. இந்த வீடு எங்கே அமைச்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, கோயில் வழிங்க. கோயில் வழிக்கு பக்கத்தில் புள்ளிக்களி வேலைங்கிற ஏரியாவில் தான் அமைச்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸு கேட்குற விலைங்க 33 லட்ச ரூபா தானுங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். தாராளமாக குறைச்சும் பேசிக்கலாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.